ரெண்டு கொரிந்தியர் ஒம்பது பத்து. நான் அப்படியே பிளஸ் பண்ணுறவங்கள இதனை கேட்கிற எல்லாருக்கும் பொருந்தும். அப்படியே நான் பிளஸ் பண்ணுறேன். என்னோடு கூட சேர்ந்து வாசிங்க. விதைக்கிறவனுக்கு விதையையும், சொல்லுங்க, விதைக்கிறவனுக்கு தான் விதையை கொடுப்பார். சிஸ்டர் கவனிக்கிறீங்களா? பிரதர் கவனிக்கிறீங்களா? ரொம்ப முக்கியம். ஆமேன். நீங்கள் விதைக்கணும்னு இருந்தால் மட்டும்தான் விதை வரும். விதைக்காதவனுக்கு விதையை கொடுக்க மாட்டார். உண்மையா பொய்யா சொல்லட்டா? ஆதாரத்தை காட்டட்டா? அஞ்சு தாளந்து, ரெண்டு தாளந்து, ஒரு தாளந்து. என்ன பண்ணாரு? பத் அஞ்சு தாளந்து உள்ளவனுக்கு பத்து தாளந்து சம்பாதிச்சான். ஆமாம், சந்தோஷம், ராஜானுடைய சந்தோஷத்தில் பிரவேசி அப்படின்னார். ஆமாம், அஞ்சு தாளந்து உள்ளவன், ரெண்டு தாளந்து உள்ளவன் நாலு சம்பாதிச்சான். அதுவும் அவனுக்கு தான். ஒன்று புதைச்சி வச்சவன் என்ன பண்ணார்? நீ ஒன்றத்துக்கும் வழி இல்லை, நீ பெருக்க மாட்டே, ஏன்னா நீ விதைக்கலை. புரியுதா? விதைக்கிறதுன்னா என்னது? அதை பெருக்கிறது தான். பெருக்க முடியலை ஒன்றால். அதனால் இருக்கிறத இந்த ஒன்றை தூக்கி யார்கிட்ட கொடுத்தாரு? பெருக்கிற அவன்கிட்ட கொடுத்துறேன், விதைக்கிற அவன்கிட்ட கொடுத்துறேன்னு அங்கே போயிருது. இப்படி தான் சார் நம்ம ஐஸ்வர்யம் பூரா வேற ஆள்கிட்ட போய் கொட்டி கிடக்கு. நம்பினா நம்புங்க. என்னைக்கு நம்ம மனநிலை விதைக்கணும்னு மாறுதோ அப்போத்தான் நம்ம ஐஸ்வர்யம் நம்மளை தேடி வரும். புரியுதுங்களா? ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்? நம்ம பணம், நம்ம நகை, நம்ம கௌரவம், நம்ம சுய கௌரவம், நம்ம பெரும் பெருமை, புகழ், கடன் இல்லாத வாழ்க்கை, நிம்மதியாக இருக்கணும். இந்த கடனை மட்டும் அடைச்சிட்டா நிம்மதியாக வாழ்ந்துடலாம், கால் வயிறு கஞ்சி குடித்தாலும் கடன் இல்லாத வாழ்க்கை, இப்படின்னு சுயநலமாகவே யோசிச்சுட்டோம். அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வரும். உங்களுக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி தருவார். சொல்லுங்கள், உங்களுக்குன்னா உங்களுக்கு மட்டும்தான் அவ்வளோ தருவார், போதுமானது. ஆனால் ஊருக்கேன்னா நிறைய கொடுக்கணும். ஊருக்கே கொடுக்குறவன் தான் ஐஸ்வர்யவான். சொல்லுங்க என்னோட கூட சேர்ந்து, விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறார். கையை தட்டுங்க சார். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் சொல்லிட்டு நான் கையை தட்ட சொன்னது எதுக்குன்னு சொல்றேன். நீங்க விதைக்கிறதுக்கு விதையை கேட்டா புசிக்கிறதுக்கு ஆகாரம் தானா வரும் சார். அதான் சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடு, பின்பு எல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும்னார். இது தெரியாம போச்சு சார். இந்த இந்த ரகசியம் பெரியது. இந்த ரகசியம் கிறிஸ்தவர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அதனாலதான் தரித்திரத்தோடும் வறுமையோடும் வாழ்ந்துட்டே இருக்கிறாங்க, சுயநலமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க சார். நிறைய சா காசு இருக்கும் சார், நகை இருக்கும், ஆனால் ஊழியத்துக்கு ஒரு பைசா கொடுக்க மாட்டாங்க. பொத்தி பொத்தி வச்சிருப்பாங்க சார். கடைசியில் உயிரே பேரும் போச்சு. அவங்க பிள்ளைங்க தான் அனுபவிக்கும், ஆனால் திருப்தியாக போவாங்க பாருங்க சார். அவங்கள மாதிரி ஒரு சுயநல கிறிஸ்தவம் யாருமே கிடையாது. உண்மையாக சொல்கிறேன். ஆம், அவங்க சந்ததி ஆண்டவரை பிடிச்சிக்கிட்டா நல்லா இருக்கும், இல்லைன்னா அந்த சந்ததியும் கஷ்டப்பட்டுரும் சார். அந்த சந்ததி நல்லா இருக்காது, உண்மையிலே நல்லா இருக்காது, சீரியஸா. ஏன்னா இவங்க விருப்பம் பூரா நான் எனக்கு அடுத்து என் சந்ததின்னு ஆஸ்தியை அப்படியே வச்சுட்டு போ போறாங்க பார்த்தீங்களா? ஆமாம், அந்த சந்ததி நல்லா இருக்காது. பைபிள் சொல்லுது, நீதிமான் நல்லவன் தன் பிள்ளைகள் பிள்ளைகளுக்கும் ஆஸ்தியை சம்பாதிச்சு வச்சுட்டு போறான் இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? ரொம்ப முக்கியம். அவன் நல்லவன், ஆ அவன் மற்றவங்களுக்கு நிறைய கொடுப்பான் சார், புரியுதுங்களா? அதனால அவன் பிள்ளைகளுக்கும் ஆஸ்தி அந்தஸ்தையும் கர்த்தர் கொடுப்பார் சார். எத்தனை பேருக்கு புரியுது? சம்பாதிச்சு வச்சுட்டு போறான். இந்த ரகசியத்தை தெரிஞ்சு விடணும். இன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் நகை இருக்கு, காசு இருக்கு சார். ஆனால் ஊழியத்துக்கு கொடுக்கறதுக்கு அந்த பழைய பத்து ரூபாயும் அந்த நூறு ரூபாயும் சிலர் கொடுக்கறதே இல்லை சார். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் தானே சொல்லியிருக்கு. உண்மைதான். அப்போ ஏன் சார் ஆஸ்திகளால் ஊழியம் செய்தார்கள் சொல்லுங்க? நம்ம இருதயம் கேட்காமலே கொடுக்கிற இருதயமா இருக்கணும். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமா இருக்கிறான்னு எழுதியிருக்க சார். படிக்கணும் இல்லையா? ரொம்ப முக்கியம். வசனம், எல்லா வசனத்தையும் படிக்கணும். ஒரு வசனத்தை மட்டும் படிச்சு தங்கிடக்கூடாது. இலவசமாக பெற்றீங்க, நீங்கள் இலவசமாக கொடுக்குறீங்க, நாங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்கிறோம். நானும் சொல்கிறேன் சார், முற்றிலும் இலவசம், கர்த்தர் சாட்சி. முற்றிலும் நீங்கள் இலவசமாக தான் பார்க்குறீங்க. பார்த்துக்கிட்டே இருங்க. நீங்கள் எத்தனை வருஷம்னாலும் பார்க்கலாம், தப்பே கிடையாது. நீங்கள் காணிக்கை அனுப்பாமலே பார்க்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் நீங்கள் உண்மையிலேயே இந்த வார்த்தைகளை கவனிச்சிங்கன்னா நீங்கள் ஐஸ்வர்யவானாகி இந்த ஊழியத்துக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஐஸ்வர்யவான்னு சொன்னது மனத்து மனதில் பணம் உங்ககிட்ட இருக்கும் சார், ஆனால் கொடுக்கிற மனநிலை வராது. கொடுக்கிறவன் தான் ஐஸ்வர்யவான். சொல்லுங்க, சேர்த்து வைக்கிறவனுக்கு பேர் ஐஸ்வர்யவான் கிடையாது, கொடுக்கிறவன் தான் ஐஸ்வர்யவான். ஆமென். நீங்கள் கொடுக்கிற ஐஸ்வர்யவான்களாக இருங்கள். சேர்த்து வைக்கிற ஐஸ்வர்யவான் ஒருத்தன் இருந்தான், என்னை பின்பற்றி வா என்று சொன்ன இயேசு சொன்னவுடன் அவன் மிகுந்த ஐஸ்வர்யவானாக இருந்ததுனால துக்க முகத்தோடு போயிட்டான். சரிங்களா? ஆனால் கொடுக்கிற ஐஸ்வர்யவான்கள் தாவீது, சாலமோன் தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று பெருக விதைத்தார்கள். ஆமென், ஹல்லேலூயா. நீங்களும் நான் அப்படிப்பட்ட ஐஸ்வர்யவான்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால ஐஸ்வர்யவான்களாக இருப்போம், வேதனை இல்லாத ஐஸ்வர்யவான்களாக இருப்போம். ஆனால் இதனை பார்க்கிற ஒவ்வொருத்தருக்கும், உங்களுக்கு தான் சார் மறுபடியும் பேசுகிறார், உங்களுக்கு தான் சிஸ்டர் பேசுகிறார். ஆமாம், தேவனுடைய ராஜ்யத்துக்குன்னு கொடுக்காம பிள்ளைகளுக்கு அப்படி இப்படின்னு நீங்கள் சொத்து சேர்த்து வச்சிருக்கிறது கண்டிப்பாக பிரயோஜனப்படாது. இது உண்மை ரகசியம், அறிந்து கொள்ளுங்கள். சொல்லுங்க, விதைக்கிறவனுக்கு நீங்கள் விதைக்கணும்னு நினச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு விதையை தந்துருவா சார். அது மட்டும் இல்லை, ஆகாரம் கிஃப்ட்டு. இப்படி ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும். எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த வாழ்க்கை தான் நம்ம வாழணும். அப்போ இன்னையிலேருந்து உங்கள் ஜெபம் எப்படி இருக்கும்? வீட்டை தாங்க, காட்டை தாங்க, கல்யாணத்தை தாங்க, ஆமாம், பிள்ளைக்கு வேலையை தாங்க. நோ, ஸ்டாப் பண்ணிடுங்க. ஆமாம், தைரியமாக ஸ்டாப் பண்ணலாம். என் கூட வர்றவங்க வாங்க. இல்லை தம்பி உங்கள் பேச்செல்லாம் சரியில்லை, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன்னீங்கன்னா உங்கள் விருப்பம். இல்லை பிரதர் நாங்கள் அப்படியே வரோன்னா வாங்க. சில நாட்களுக்குள், வருஷம் அல்ல, சில நாட்களுக்குள் நாம் ஐஸ்வர்யவான்களாக இருப்போம். உங்கள் சொந்த கண் பார்க்கும் சார். ஆமீன். இதே இடத்துல ஆமீன். ஆமாம், இதே இடத்துலன்னா அது சொல்ல முடியாது, எங்கனாலும் தேவன் வச்சிருப்பார். ஆனால் சில நாட்களுக்குள்ள தேவன் நம்மை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றுவார். எப்படி?
விதைக்கிறத விதையை கேட்கிற நமக்கு விதைக்கிறதுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்கள் விதையை அளித்து மறுபடியும் மறுபடியும் அதான் சார் வருது, விதையை தான் தான் சார் உங்களுக்கு தருவார். அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவார். கையை தட்டி கையை தட்டி ஆமை.